ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே போட்டி நடப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மழை பெய்வதன் காரணத்தினால தற்போது டாஸ் போடுவதற்கு தாமதமாகியிருக்கு. இந்த நிலைமையில அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தற்போது பஞ்சாப் அணி கேப்டனான Shreyas Iyer அவர்கள் ஆர்சிபி அணி பேட்டிங் கோச்சாக இருக்கக்கூடிய தினேஷ் கார்த்திக் அவங்க கிட்ட போய் இவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில் பேசிய ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய போட்டி தற்போது நடக்க இருக்கு. இந்த நிலைமையில இந்த புள்ளிப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி 6 போட்டிகளில் 4 வெற்றிகளோடு 2 தோல்விகளோடு 8 புள்ளிகளை பெற்று மூணாவது இடத்துல இருக்காங்க. அதே போல் பஞ்சாப் அணியும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. ஆனால் அவங்க ரன் ரேட்டில் கம்மியாக இருப்பதன் காரணத்தினால அவங்க புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்துல இருக்காங்க. இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் 2வது இடத்துக்கு முன்னேறுவாங்க. இதனால் இந்த ஒரு போட்டி தற்போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக தற்போது டாஸ் போடுவதற்கு காலதாமதம் ஆகியிருக்கு. காரணம், மழை தற்போது குறுக்கிட்டு இருப்பதன் காரணத்தினால அங்கு டாஸ் போடுவது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த நிலைமையில அந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான ட்ரெஸ்ஸிங் ரூம் பார்த்தீங்கன்னா மிக அருகில் இருக்குது. அதனால் இரண்டு அணி வீரர்களுமே ஒன்றாக அமர்ந்து தற்போது பேசி கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் பஞ்சாப் அணி கேப்டனாக இருக்கக்கூடிய Shreyas Iyer பார்த்தீங்கன்னா ஆர்சிபியுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய ஆர்சிபி அணியின் பேட்டிங் பயிற்சியாளரான தினேஷ் கார்த்திக் அவங்க கிட்ட இவங்க பேட்டிங் குறித்து சில டிப்ஸுகளை கேட்டிருக்காங்க. அதற்கு சற்றும் தயங்காம தினேஷ் கார்த்திக் அவர்கள் பார்த்தீங்கன்னா Shreyas Iyer அவர்களுக்கு அறிவுரையும் கொடுத்திருக்காங்க. சமீப காலமாக Shreyas Iyer அவர்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால் விளையாடுவதற்கு ரொம்பவே திணறி கொண்டிருக்காங்க. அது குறித்து அவங்க பல முறை ஓப்பனாகவும் பேசியிருக்காங்க. இந்த நிலைமையில அது குறித்து கூட அவங்க தினேஷ் கார்த்திக் கிட்ட அவங்க விவரம் கேட்டிருக்கலாம். உடனடியாக எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்காம எதிரணி வீரர் அப்படிங்கிறத யோசிக்காம தினேஷ் கார்த்திக் உடனடியாக அவரை அருகில் அமர வச்சு எப்படி ஷார்ட் பாலை எதிர்கொள்வது போன்ற முக்கியமான டிப்ஸை அவங்க கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. கடந்த முறை பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கேப்டனாக Shreyas Iyer செயல்பட்டாங்க, கோப்பையை வென்று கொடுத்தாங்க. ஆனால் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் Shreyas Iyer அவர்களுக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையே ஏற்பட்ட சிறிய கருத்து வேறுபாட்டின் காரணத்தினால அவரை மெகா ஏலத்தில் தக்க வைக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணத்தினால அவங்க மெகா ஏலத்தில் வரும்போது சுமார் 27 கோடி ரூபாய் கொடுத்து அவங்கள பஞ்சாப் அணி வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் அணிக்கு தற்போது தலைமை பயிற்சியாளராக ரிக்கி பாண்டிங் அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரிக்கி பாண்டிங் அவர்கள் தான் Shreyas Iyer மீது மிகுந்த நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. தற்போது இதுவரைக்கும் 18 வருடங்களில் ஒரு முறை கூட கோப்பையை கைப்பற்றாத அணிகளில் பஞ்சாப் அணியும் இருக்காங்க. தற்போது ஏற்கனவே டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கக்கூடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு முன்னாள் கேப்டனாக இருந்த Shreyas Iyer இந்த முறை தற்போது பஞ்சாப் அணிக்கு கேப்டனாக இருந்து முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதற்கேற்றவாறு அவங்களுடைய டீமும் இந்த சீசனில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.